படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? This me doctor Pavithra Ravichandran. படுத்த உடனே தூங்குறதுக்கான சில டிப்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு ஆஃப்டர்நூன் 3 ஓ கிளாக் மேலே கஃபைன் இன்டேக்கை கம்மி பண்ணிவிடுங்க. 3 ஓ கிளாக் மேலே காஃபி குடிக்கிறத நிறுத்திடுங்க. அதே மாதிரி டெய்லியும் வந்துட்டு மத்தியானம் ஒரு குட்டி தூக்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 மினிட்ஸ்ன்னு நினச்சிட்டு ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தூங்குறீங்க. ஸோ மத்தியானம் தூங்குறத ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி டெய்லியும் ரெகுலர் டைம்க்கு வந்துட்டு பெட்டில் போய் தூங்கிடணும். இப்போ நைட் ஒரு 10 ஓ கிளாக், ஒரு 10:30க்கு தூங்குறீங்க அப்படின்னா வந்துட்டு டெய்லியும் அதே 10 ஓ கிளாக் போகணும், இல்லை அதே 10:30க்கு போகணும். ஒரு நாளைக்கு வந்து 10 ஓ கிளாக், இன்னொரு நாள் 10:30, இன்னொரு நாள் 11, இன்னொரு நாள் 12, அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு ஒரு நாளும் தூங்கக்கூடாது. டெய்லியும் ஒரே ரெகுலர் டைம் ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட சர்க்காடியன் ரிதம் வந்துட்டு சேமாக ஒர்க் ஆகும். ஸோ அந்த டைமுக்கு உங்களுக்கு தானாகவே தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். ஃபோர்த் ஒன் வந்துட்டு டெய்லியும் வந்துட்டு ஒரு 20 மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல டீப் ஸ்லீப் கிடைக்கும். ஃபிஃப்த் ஒன் வந்துட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி 1 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே வந்துட்டு நம்மளோட எலக்ட்ரானிக் டிவைசஸ்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. டிவி, மொபைல் ஃபோன், லேப்டாப் இது எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்துட்டு மெடிடேஷன் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல டீப் ஸ்லீப் கிடைக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஹெல்த் டிப்ஸ்க்கு என்ன ஃபாலோ பண்ணிடுங்க. Medical astrology and homeopathy consultation வேணா என்னை Contact பண்ணலாம். Thank you so much.